வணக்கம். இன்றைக்கு வந்து கார்த்திகை மாத திங்கட்கிழமை. இன்னைக்கு 25.11.2024. ஒரு ஆண்டில் வந்து எத்தனை திங்கட்கிழமை வந்தாலுமே சரி, இந்த கார்த்திகை மாத திங்கட்கிழமைக்கு வந்து சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்கும். இது வந்து சோமவார நாள். இந்த நாளில் வந்து சிவன் கோயிலில் வந்து அரிசி பரப்பி 108 இல்லை 1008 அப்படின்னு எண்ணிக்கையில் வந்து அடுக்கி, அதாவது சங்குகளை வந்து அடுக்கி பூஜை செய்வாங்க. இதை தான் சங்காபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்காபிஷேகம் வந்து செய்வதற்கு பெரும்பாலும் வலம்புரி சங்குகளை தான் வந்து பயன்படுத்துவாங்க. சில இடத்துல இடம்புரி சங்கும் பயன்படுத்துவாங்க. இந்த சங்காபிஷேகத்தை வந்து சிவபெருமான் கோயிலில் போய் நம்ம பார்க்குறதே வந்து நமக்கு வந்து புண்ணியம் சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம சங்காபிஷேகத்தை பார்க்குறதுனால வீடு, வாகனம், குழந்தை பிறப்பு, வேலை, தொழில்னு எதில் பிரச்சனை தடை இருந்தாலும் இது எல்லாமே நீங்கிடும். இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த நாளில் நம்ம வீட்டில் என்ன பூஜை செய்யலாம், என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த நாளில் வந்து 21 வில்வ இலைகளை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 21 வில்வ இலையிலையுமே வந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை வந்து எழுதிக்கலாம். எழுதிட்டு உங்கள் வீட்டில் வந்து சிவலிங்கம் வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். சிவலிங்கம் இல்லாதவங்க வந்து கோதுமை மாவு இருக்கும்ல, அந்த கோதுமை மாவை எப்போதும் போல் பிசைந்து அதில் வந்து நீங்கள் சிவலிங்கம் மாதிரி செய்யலாம். இதை வந்து ஒரு 11 எண்ணிக்கையில் வந்து செய்கிறது இன்னுமே ரொம்ப சிறப்பாக வந்து அமையும். அதனால 11 எண்ணிக்கையில் வந்து செஞ்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து நீங்கள் வில்வ இலையை வந்து எடுத்து, அதாவது 21 வில்வ இலையில் எழுதியும் வச்சுருப்பீங்க. இப்போ சிவன் படத்திற்கும் வந்து மாலை எல்லாமே போட்டு பூக்கள் எல்லாமே போட்டு அலங்கரித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிவலிங்கத்தையும் வச்சாச்சு. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கு வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்து அதில் வந்து தண்ணீர் நிரப்பி வைத்து கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் எடுத்து வைத்திருக்க சிவலிங்கத்திற்கு வந்து அந்த தண்ணீரால் வந்து முதல்ல அபிஷேகம் வந்து செய்திருங்க, அந்த சங்கில் இருக்க தண்ணீரால். அதுக்கப்புறமா வந்து 21 இலைகளில் வந்து வில்வ இலையில் எழுதி வச்சுருப்பீங்கள்ல, அந்த வில்வ இலையை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வந்து நீங்கள் வந்து அந்த லிங்கத்திற்கு வந்து நீங்கள் அர்ச்சனை வந்து செய்யணும். 21 முறை வந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே வந்து நீங்கள் அர்ச்சனை வந்து செய்யுங்க. இந்த அர்ச்சனை செய்து முடிச்சுட்டு இந்த நெய்வேத்தியமாக பாலோ பழமோ இல்லை கற்கண்டோ இந்த மாதிரி எளிமையாக உங்களால் எது முடியுதோ அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதுக்கப்புறமா தீப தூப ஆராதனை வந்து சிவலிங்கத்துக்கு வந்து காட்டி நீங்கள் வந்து பூஜையை வந்து முடிக்கலாம். இந்த பூஜை முடிவில் வந்து நீங்கள் வந்து ஒரு தேங்காய் வந்து எடுத்துக்கணும். நல்ல தேங்காய் வந்து வாங்கிக்கோங்க. இந்த தேங்காய் வந்து எடுத்துகிட்டு போய் கிட்டத்தில் இருக்க விநாயகர் கோயிலில் வந்து நீங்கள் சிதறுக்காயாக வந்து உடைச்சிட்டு வந்துடணும். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம இந்த பரிகாரத்தை வந்து நான் தொடங்குகிறோம். இந்த பரிகாரத்தை திங்கட்கிழமை வந்து தொடங்குகிறோம். இன்றைக்கு வந்து ஒரே ஒரு சிதறுக்காய் வந்து உடைக்கணும். அதே மாதிரி நாளை செவ்வாய்க்கிழமை வந்து 2 சிதறுக்காய் வந்து உடைக்கணும். புதன்கிழமை வந்து 3, அதுக்கப்புறம் வியாழக்கிழமை 4, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை 5. வெள்ளிக்கிழமையோட இந்த பரிகாரம் வந்து முடியுது. இந்த 5 நாட்களுமே வந்து சிவபெருமான், அதாவது சிவலிங்கத்துக்கு வந்து நீங்கள் விளக்கேற்றி அதுக்கப்புறமா வந்து அந்த சங்கில் வந்து நீங்கள் தண்ணீர் ஊற்றி அதை வந்து நீங்கள் அபிஷேகம் வந்து செய்து அதுக்கப்புறமா வந்து அந்த வில்வ அர்ச்சனை வந்து பண்ணணும். இந்த 5 நாட்கள் வந்து நீங்கள் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் அந்த தேங்காய் மட்டும் ஒன்று ஒன்று கூடிகிட்டே போகும். மொத்தமாக வந்து 15 தேங்காய்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அப்போ இன்றைக்கு வந்து இந்த சோமவாரத்தில் வந்து நீங்கள் தொடங்கி வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்து நீங்கள் இதை செய்யணும். மொதல் வந்து என்ன செய்யணும், தண்ணீரால் சங்காபிஷேகம் வந்து செய்யணும். அதுக்கப்புறமா வந்து வில்வ அர்ச்சனை செய்யணும். அதுக்கப்புறமா வந்து நெய்வேத்தியம் வந்து படைத்து தீபதூப ஆராதனை வந்து காட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எத்தனை தேங்காய் வந்து எடுத்திருக்கீங்களோ அத்தனை தேங்காயை வந்து நீங்கள் தலையில் வந்து உங்கள் தலையில் 3 முறை வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் விநாயகர் கோயிலில் வந்து நீங்கள் வந்து உடச்சிட்டு வந்துடணும். கடைசி நாளான வெள்ளிக்கிழமை மட்டும் விநாயகர் கோயிலில் வந்து அருகம்புல் வந்து சாற்றி வழிபடணும். இந்த ரொம்ப எளிய பரிகாரத்தை வந்து நீங்கள் இந்த சோமவாரத்தில் தொடங்கி நீங்கள் செய்கிறதுனால வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்தவங்களுக்கும் சரி, அதுக்கப்புறமா வந்து ரொம்ப துவண்டு போனவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து வெற்றி மட்டுமே வந்து கிட்டும். அதே மாதிரி மற்ற நாட்களில் வந்து ஏதாவது ஒரே ஒரு காரியத்தை வந்து நினைத்து வந்து நம்ம வழிபடுவோம். ஆனால் இந்த நாளில் வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து எத்தனை வேண்டுதல் இருந்தாலும் அதை நீங்கள் வைக்கலாம். அதனால உங்களோட அனைத்து வேண்டுதலுமே வந்து நிறைவேறும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாள் தான் வந்து இன்றைக்கு தொடங்குது. அதனால் நீங்கள் இன்று தொடங்கி 5 நாட்கள் வந்து தவறாமல் இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்க. இந்த தேங்காயை வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து வாங்கி வச்சுக்கலாம் பூஜை அறையில். இல்லை தினமும் வாங்குறேன்னு சொல்கிறவங்க தினமும் வாங்கிக்கலாம். அதனால் இந்த வாரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி உங்களோட கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நிறைவேறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பலனடையுங்க. இந்த மாதிரி நிறையா ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.